GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம நாளைக்கு ஸ்விங் ட்ரேடிங்க்கு தேவையான ஸ்டாக்கை வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பண்டமெண்டல் அனல்ஸஸ் நம்ம பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஒரு 3 ஸ்டாக்கை நம்ம பண்டமெண்டல் அனல்ஸஸ் பண்ணிடலாம். இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் இல்லை. உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே பகிரப்படுது. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது அப்படியே லைக்கை தட்டி விட்ருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. Okay, first stock Tibotec Limited. So இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் கேபிட்டல் 18,231 கோடி. ஸ்டாக் பிஇ 82, ROC அதாவது ஸ்டாக் பிஇ 82, அதே சேம் டைம் இண்டஸ்ட்ரி பியூ கம்பேர் பண்ணும்போது 40 இருக்குது. ஸோ அப்படியே டபுளாக இருக்குது. ஸோ இன்னொரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இவங்களோட ஆர்ஓசிஇ பாருங்களேன். ஆர்ஓசிஇ 26.7%, ஆர்ஓஇ 24.6% இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதோட அதாவது சில ஸ்டாக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் வந்து அதாவது லாங் டேர்மில் இல்லை ஒரு நல்ல க்ரௌத் இருக்கும் அப்படின்னு அவங்களோட நம்பி அந்த ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்டர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ரீசன்னால் என்ன ஆகும்னா பர்டிகுலர் ஸ்டாக்கோட பிஇ வந்து ஹையாக இருக்கும். ஸோ நம்ம பிஇயை மட்டும் கன்சிடர் பண்ணக்கூடாது. ஸோ அவங்களோட ROCE, ROE, next PEG ratio பார்க்கணும். ஸோ பெக் ரேஷியோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, டெப்ட் பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனிக்கு 0.52 தான் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் டெப்ட் வந்து உங்களுக்கு நான் அதாவது so ROCE, ROE, so டெப்ட்டு, so இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து ஸோ ஃபண்டமெண்டல் வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பெக் ரேஷியோ பாருங்கள். ஸோ பிஇ வந்து நம்ம சொன்னது வந்து ஸோ ரொம்ப ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறது, ஸோ எக்ஸாக்டாக கரெக்டு. ஸோ பெக் ரேஷியோ நம்ம பிஇ அதிகமாகவே இருந்தாலும் ஸோ இந்த பெக் ரேஷியோ கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா 1க்கு கீழே இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நல்லா வளரக்கூடிய கம்பெனி. ஸோ அண்டர் வேல்யூட் அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பெக் ரேஷியோ 0.85 இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம டெப்ட் டு அதாவது இதை பார்க்கலாம். ப்ரைஸ் டு புக் வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது 13.2. ஸோ புக் வேல்யூ அதாவது ப்ரைஸ் டு புக் வேல்யூ மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பண்ண போகிறது ஒரு ஸ்விங் டிரேடிங் மட்டும்தான். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து 1 மந்த் ஆவரேஜ் வால்யூம் 4,16,095. அதே சேம் டைம் கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது 9,87,985. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆயிருக்கு. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லாயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் எப்படி போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம்.
ஓகே, செப்டம்பர் மந்த் செப்டம்பரோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் 568 கோடி. ஸோ இதே இயர் ஆன் இயர் பார்க்கும்போது 451. ஸோ ரெவென்யூ வந்து உங்களுக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சேம் டைம் குவார்டர் ஆன் குவார்ட்டரும் உங்களுக்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கலாம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது 16%. ஸோ இதே இது இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா 17% இருக்குது. ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஒரு 1% வந்து கீழே விழுந்திருந்தாலும் அவங்களோட ரெவென்யூ நல்லா இருக்குது. ஸோ ப்ராஃபிட்டில் லைட்டாக உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ இது ஒரு நோ இஷ்யூ. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இவங்களோட ப்ராஃபிட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். நெட் ப்ராஃபிட் பார்ப்போம். நெட் ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது 68 க்ரோர். அதே சேம் டைம் இயர் ஆன் இயரோட கம்பேர் பண்ணும்போது ஒரு 8 கோடி வந்து உங்களுக்கு ஸோ அதிகமாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கும்போது ஒரு 5 க்ரோர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது. ஸோ ரிசல்ட்டும் நல்லா வந்திருக்கு. Next stock Netweb Technology India Limited. Market capital 19,480 கோடி. ஸ்டாக்கோட PE 144. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது 34.5. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக்கோட பிஇ வந்து எங்கேயோ எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் அதே சேம் டைம் நம்ம இதுக்கு, அதாவது முன்னாடி நம்ம பார்த்த ஸ்டாக்கை வந்து நம்ம எப்படி பண்டமெண்டல் அனல்ஸஸ் பண்ணோம், அதே சேம் இதுக்கும் ஒத்து வரும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா இவங்களோட ஆர்ஓசிஇ பாருங்கள் 32.4%-உம், ஸோ ஆர்ஓஇ 30, அதாவது 23.9-உம் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இவங்களோட ஆர்ஓசி ஆர்ஓஇ ஹெல்த்தியாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கும்போது டெப்ட்டு. ஸோ டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனிலே இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கும்போது பெக் ரேஷியோ. ஸோ பெக் ரேஷியோ பார்க்கும்போது 2 இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸோ பெக் ரேஷியோ 2க்குள்ளே தான் இருக்குது. ஸோ 3க்கு மேலே இருந்து 3 இல்லை 3க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஸோ நம்ம ஓகே இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு வேலிட் வந்து ஹையாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரலாம். ஸோ ஆனால் ஸோ பெக் ரேஷியோவும் உங்களுக்கு 2க்குள்ளே தான் இருக்குது. அதே சேம் டைம் ஆர்ஓசி ஆர்ஓஇ ஹெல்த்தியாக இருக்குது. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே சேம் டைம் வேல்யூஷனும் உங்களுக்கு என்ன இருக்குது, ஸோ நல்லா இருக்குது. ஓகே, 1 மந்த் ஆவரேஜ் வால்யூம் 26,33,474 கோடியும், உங்களுக்கு கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது 41,97,548 கோடியும் இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக்கோட வால்யூம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே சேம் டைம் ஸ்டாக்கும் உங்களுக்கு மேலே போகிறதுக்கான possibilities very very high. Okay, next இந்த ஸ்டாக்கோட குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து எப்படி போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துடலாமா?
ஓகே, ஸோ செப்டம்பர் ஸோ 304 கோடி பண்ணியிருக்காங்க. ஸோ ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் ஸோ இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணும்போது 149 தான். ஸோ அப்படியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மடங்கு. ஸோ ரெவன்யூ பாருங்களேன், அப்படியே அதிகமாக இருக்குது. சாரி, அது ஜூன், செப்டம்பர் இங்கே இருக்குது. ஸோ 251 கோடி. ஓகே, ஸோ இப்போ பார்க்கும்போது 251னா ஒரு கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு 52 53 கோடி வந்து உங்களுக்கு ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, நல்லா இருக்குது. அதே சேம் டைம் இயர் ஆன் இயரும் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணிங்க. இயர் ஆன் இயரோட கம்பேர் பண்ணும்போது ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ நல்லா இருக்குது. Okay, next operating profit margin நம்ம பார்க்கணும். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது 15%, அதே சேம் டைம் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் 14% இருக்குது. ஸோ 1% இன்க்ரீஸ் ஆகி தான் இருக்குது. ஓகே, நல்லா இருக்குது. அதே மாதிரி நம்ம நெட் ப்ராஃபிட் பார்க்கணும். ஸோ நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது எங்கே இருக்குது 26, அதாவது ஒரு நிமிஷம், 31 கோடி. ஸோ இங்கே இப்போது இந்த குவார்டர்லியை பொறுத்த வரைக்கும் 31 கோடி வச்சுருக்காங்க. அதே சேம் டைம் நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் பார்க்கும்போது 26. ஸோ 5 crore வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே சேம் டைம் குவார்டர் ஆன் குவார்ட்டரும் ஒரு கோடி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்டும் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ இவங்களோட ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கு, நம்ம பண்ணலாம். Next stock Indian Energy Exchange Limited. Market capital 12,768 கோடி. ஸ்டாக்கோட PE 28.4. இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மியாகவே இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ 65.5, ஸ்டாக்கோட பிஇ 28.4. ஸோ இதே இது பார்க்க, அதாவது ஸ்டாக் பிஇ பொறுத்த வரைக்கும் அண்டர் வேல்யூடாக இருக்குது. அதே சேம் டைம் ROCE 53.6%, ROE 40.5% இருக்குது. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல். ஸோ இந்த ROCE, ROE அப்புறம் ஸ்டாக் பிஇ இது மூணுமே உங்களுக்கு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அண்டர் வேல்யூடில் இருக்குது அப்படின்றத நமக்கு இண்டிகேட் பண்ணுது. நெக்ஸ்ட் வந்து டெப்ட் டு ஈக்விட்டி 0வில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் 2.33 இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸோ அதாவது ஃபண்டமெண்டல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே சமயத்தில் வேல்யூஷன் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் 2.33 தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களோட 1 மந்த் ஆவரேஜ் வால்யூம் 80,60,387 கோடி. அதே சேம் டைம் வால்யூமை பொறுத்த வரைக்கும் 2,56,23,176. ஓகே, அதாவது 1 இயர் வால்யூமை விட ஸோ இப்போது 2 மடங்குக்கு மேலே உங்களுக்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். இதில் ஒரே ஒரு இஷ்யூ என்னென்னா ஒரு கப்ளிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ ஒன்று இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து இந்த ரீசனால தான் பெரிய லெவலில் கீழேயே விழுந்துச்சு. அதனால் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது, வேல்யூஷனும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு லாங் டேர்முக்கோ இல்லை ஒரு ஷார்ட் டேர்முக்கோ நம்ம கன்சிடர் பண்ணுறதை தவிர்த்திடணும். முழுக்க முழுக்க ஸ்விங் ட்ரேடிங்க்கு மட்டுமே நம்ம இதை கன்சிடர் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட ரிசல்ட்ஸ் மட்டும் நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ கரண்ட்டாக பார்த்துருவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் 152 கோடி. ஸோ இதே சேம் டைம் 2024 செப்டம்பர் 139 கோடி. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது, அதாவது ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இயர் ஆன் இயரும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, குவார்டர் ஆன் குவார்ட்டரும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர் ஆன் குவார்ட்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன இருக்குது, 40 ஜூன் 140, இங்கே 152, ஒரு 12 க்ரோர் வந்து குவார்டர் ஆன் குவார்ட்டரும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ரெவன்யூ நல்லா வந்திருக்கு. அதே same time operating profit margin பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அதாவது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பொறுத்த வரைக்கும் 87% இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது எப்படி சொல்கிறது, so year on year compare பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது 86, இப்போ ஒரு 1% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நெட் ப்ராஃபிட்டை பார்ப்போம். ஸோ நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் 112 கோடி. ஸோ இயர் ஆன் இயர் பார்க்கும்போது 95, ஸோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கும்போதும் 103, ஸோ இங்கேருந்தும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ குவார்டர் ஆன் குவார்ட்டரும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு, அதே சேம் டைம் இயர் ஆன் இயரும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லாயிருக்கு. அதே சேம் டைம் ஒரு ஷார்ட் டேர்ம் இல்லை லாங் டேர்முக்கு இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, பிக் பண்ணக்கூடாது. இதில் ஒரு இஷ்யூ இருக்குது. ஸோ இந்த கப்ளிங் அப்படின்ற அந்த இஷ்யூனால தான் இந்த ஸ்டாக் வந்து அதோட நல்ல ரேஞ்சில் இருந்து கீழே விழுந்துச்சு பொத்துன்னு. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், ரிசல்ட்லாம் பார்த்துட்டோம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 3 ஸ்டாக்கோட நிறுத்திக்கிடுவோம், ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.